இந்தியாவில் உள்ள மிக பழமையான மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலங்களில் கர்நாடக மாநிலம் ஒன்று. அந்த மாநிலத்திலே இருக்கின்ற ஒரு சுற்றுலா தலம் பற்றி தான் நாங்கள் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். சுமார் 64 கல்லறைகளை கொண்ட ஒரு கல்லறை தோட்டம் இன்று மிக பெருமளவான சுற்றுலா பயணிகளை கவருகின்ற ஒரு சுற்றுலா இடமாக மாறியிருக்கின்றது. ஆனால் அந்த கல்லறை இன்றைக்கு நிறைய அதிகளவான சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசிக்கின்ற அந்த கல்லறை தோட்டத்திற்கு பின்னால் மிக சோகமான மற்றும் துயர் நிறைந்த வரலாறு இருக்கின்றது என்பதை பற்றி தான் நாங்கள் இந்த இடத்திலே கூற இருக்கின்றோம். அது பற்றி பார்ப்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான நோக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது JZtamil A2Z. இந்த வீடியோவுக்கு அல்லது இந்த சேனலுக்கு நீங்கள் இன்றைக்கு தான் புதுசாக வாரீங்கன்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமர்த்துங்கோ, நண்பர்களோட பகிர்ந்து கொண்டு எங்களுடைய இந்த முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவினை வழங்குங்கோ. வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே, முழுமையான வீடியோக்குள்ளே போவோம். கர்நாடக மாநிலத்திலே விஜய்பூர் என்கின்ற ஒரு ஊரை, ஒரு பிராந்தியத்தை 1668ஆம் ஆண்டு வரை ஆதில் ஜாகி என்கிற ஒரு மன்னன் ஆட்சி செய்கிறான். அந்த மன்னன் தன்னுடைய ஆட்சிக்குரிய நிலப்பரப்பினுடைய அளவை அதிகரிப்பதற்காக வீர சிவாஜி மன்னனுடன் ஒரு போருக்கு தயாராகின்றான். அந்த போருக்கு யார் தலைமை தாங்குகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அப்சல் கான் என்கிற ஒரு தளபதி தான். இந்த தளபதி சுல்தான் மன்னர்களுடைய ஆதில் சாஹி சுல்தான் மன்னனுடைய ஒரு முக்கிய தளபதிகளிலே ஒருவனாக இருந்தவன் அப்சல் கான் என்பவன். இந்த தளபதி தலைமையிலே வீர சிவாஜியுடன் தன்னுடைய எல்லை பரப்பை அதிகரிப்பதற்கான போரை ஆதில் சாஹி தயார்படுத்துகின்றார். இந்த போருக்கு செல்வதற்கு முன்னர் அப்சல் கான் தன்னுடைய ஜோதிடர்களுடன், தன்னுடைய மன்னன் அந்த காலத்திலே மன்னர்கள் படைத்தளபதிகளுக்காக ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வைத்திருந்த ஜோதிடர்களிடத்திலே அப்சல் கான் தன்னுடைய இந்த தான் செய்ய இருக்கின்ற இந்த போர் தொடர்பாக கேட்டறிகிறான். அந்த முயற்சியிலே அவனுக்கு மிக ஆச்சரியமான மற்றும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியை அந்த ஜோதிடர்கள் கொடுக்கிறார்கள். அது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த போரிலே நீ நிச்சயமாக கொல்லப்படுவாய், இந்த போர் உனக்கு வெற்றியை தரப்போவதில்லை, நிச்சயமாக நீ தோல்வியைத்தான் பெறப்போகிறாய் என்ற தகவலை ஜோதிடர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஜோதிடர்கள் சொன்ன இந்த தகவலை அடிப்படையாக கொண்டு அப்சல் கான் என்ற தளபதி வந்து தன்னுடைய 63 64 மனைவிகளை கொலை செய்து புதைத்த கல்லறைகள் தான் இந்த நாங்கள் முன்னரே குறிப்பிட்டது போன்று கர்நாடக மாநிலம் இன்றைய விஜய்பூரில் இருக்கின்ற 64 கல்லறைகளை கொண்ட கல்லறை தோட்டம் இன்று அதிகளவான சுற்றுலா பயணிகளால் பார்வையிடப்படுகின்ற கல்லறை தோட்டம். வெறும் ஜோதிடர்களுடைய கருத்தை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய தோல்விக்கு பின்னர், தன்னுடைய இறப்புக்கு பின்னர் தன்னுடைய மனைவிகள் யாருடனும் சென்று விடக்கூடாது, தன்னுடைய மனைவிகளை யாரும் கவர்ந்து விடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திலே தன்னுடைய மனைவிகளை ஒவ்வொருத்தராக கிணற்றிலே போட்டு அப்சல் கான் என்பவன் கொலை செய்து அவர்களை ஒரே இடத்தில் ஒரே மாதிரியான கல்லறைகளை அமைத்து புதைத்ததாக இந்திய வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனினும் சுமார் 64 கல்லறைகளை கொண்ட இந்த கல்லறை தோட்டத்திலே ஒரு கல்லறை மட்டும் வெறுமையாக இருப்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த இடத்திலே இந்த வெறுமையாக இருக்கின்ற கல்லறை ஒருவேளை போரிலே கொல்லப்படுகின்ற தனக்காக அப்சல் கான் கட்டியதா, அல்லது அப்சல் கானுக்கு இருந்த 64 மனைவிமாரிலே அப்சல் கான் ஒவ்வொருத்தராக படுகொலை செய்கின்ற போது அதில் ஒருவர் தப்பி ஓடினாரா என்று ஆய்வாளர்கள், வரலாற்று ரீதியான ஆய்வாளர்களிடத்திலே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன. குறிப்பாக இந்த விஜய்பூர் பிரதேசத்திலே ஆட்சி செய்த மன்னர்களுடைய வரலாறுகளை ஆய்வு செய்த வரலாற்று ஆய்வாளர்கள் இந்த கதையை வந்து இந்த சோகம் நிறைந்த ஒரு கதையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அன்றைய காலத்திலே உடன்கட்டை ஏறுதல் உள்ளிட்ட மிக மோசமான நடைமுறைகள் இருந்த நிலைமையிலே ஒரு போரிலே தான் கொல்லப்படுவேன், தான் இந்த போரிலே தோல்வியை சந்திப்பேன் என்று தெரிந்து கொண்ட ஒரு தளபதி தன்னுடைய 64 மனைவிகளை கொலை செய்து அவர்களை ஒரே இடத்தில் ஒரே மாதிரியான கல்லறைகளை அமைத்து புதைத்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த கல்லறை தோட்டம் இன்றைக்கு உலகத்தில் அதிகளவான சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற ஒரு சுற்றுலா இடமாக மாறியிருக்கிறது என்பதுதான் இந்த ஒரு சுற்றுலா தலத்தின் பின்னால் இருக்கின்ற மிக மோசமான மற்றும் துயரமான வரலாறு. மீண்டும் நாளை இன்னொரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.